ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 வேதபுரி-மன்னார்கோவில் ஸ்ரீ பராங்குசதாசர் திருமாளிகை ஆஸ்தானத்தை அலங்கரித்து எழுந்தருளியிருந்த கீர்த்திமூர்த்தி ஸ்ரீ ஊவே பெரியநம்பி ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி ஆடி மூலம் தனியன் ஸ்ரீமன் மகாபூர்ண குலாப்தி சந்திரம் கோபால சூரீந்திர தனூஜரத்னம் தத்பிராப்த வேதாந்த யுகார்த்த போதம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குரும் ஆஸ்ரயாமஹ.
అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో, భరతావని భావలహరి జ్ఞానధ్వజమదిగో, చెరగని చిరునవ్వుల శ్రీ భాష్యకారుడడుగో. అజ్ఞానపు రూపుమాపు ఆది గురువు ఎడుగో, విజ్ఞానము నందించే జగద్గురువులరుగో. అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் வருஷம் ஆடி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஸ்ரீ வேதபுரி மன்னார்கோயில் ஸ்ரீ பராங்குசதாசர் திருமாளிகை பெரிய நம்பி வம்சத்தில் திருவவதரித்தார். திருவரங்கம் குவளக்கொடி சிங்கம் ஐயங்கார் பாடசாலையில் வேத வேதாந்த திவ்ய பிரபந்தங்களை கற்று தேர்ந்தவர். பண்பாளர், குணவாளர், திவ்ய பிரபந்த திவாகரராக திகழ்ந்தவர். உபனிஷத்துக்கள், திவ்ய பிரபந்தம், ஸ்தோத்திர பாடங்கள், ரகசிய கிரந்தங்கள் ஆகியவற்றை வாச்சோ விதேயமாக மடை திறந்த வெள்ளம் போல் சேவிக்கும் ஆற்றல் பெற்றவர். சந்தை வகுப்பில் பாடம் சொல்லும் தருணத்தில் எந்தவித ஸ்ரீகோசமும் இல்லாமல் அருளிச்செயல் பயிலுபவர்களுக்கு இனிமையாக எளிமையாக சொல்லித்தரும் பாங்கினை பெற்றவர். பதம் பிரித்து சொல்லும்போது அர்த்த விரோதம் வராமல் அழகிய சொற்களோடு பத லாலித்வமும் இணைந்து கேட்டு ஆறார் செவிக்கினிய செஞ்சொல்லாக அமுதமாக இருக்கும். இந்த சுவாமி வேதபுரி மன்னார் கோயிலில் தம் குல முன்னோர்கள் வழியை அனுசரித்து ஸ்ரீ ராஜகோபாலன் சுவாமி குலசேகராழ்வார் திருக்கோயில் நிர்வாகத்தினை பொறுப்புடன் நிர்வகித்து வந்தார். திருக்குறுங்குடி, வானமாமலை ஆகிய திவ்ய தேசங்களில் அத்தியாபக கைங்கரியம் செய்து வந்தவர். சுவாமிக்கு ஆயிரக்கணக்கில் சிஷ்யர்கள் அமைந்துள்ளனர். ஆண்டுதோறும் மார்கழி கேட்டையன்று ஸ்ரீ பெரியநம்பி அவதார மகோத்சவத்தை பிரம்மதேச மன்னார் கோயிலில் வெகு சிறப்பாக கொண்டாடி வந்தார். இன்றும் அவ்வாறே நடத்தப்பட்டு வருகிறது. பார்த்திவ வருஷம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கிருஷ்ணபக்ஷ தசமி அன்று பிரம்மதேச மன்னார்கோயில் என்று அழைக்கப்படும் வேதபுரி மன்னார்கோயில் பெரிய நம்பி திருவம்சத்தவரான ஸ்ரீ ஊவே பெரிய நம்பி ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி தம்முடைய எழுபதாவது திருநக்ஷத்திரத்தில் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார். அவருடைய திருநக்ஷத்திரம் வேதம், அருளிச்செயல், பாராயணங்களுடன் ஸ்ரீ பராங்குசதாசர் திருமாளிகையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ததியாராதனமும் நடைபெற்று வருகிறது. அன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் உழைப்பார்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஊக்கத்தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு நலப்பணிகள், கோசம், ரக்ஷணம் முதலான பல சமுதாய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
அவருடைய திருநக்ஷத்திரம் வேதம், அருளிச்செயல், பாராயணங்களுடன் ஸ்ரீ பராங்குசதாசர் திருமாளிகையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ததியாராதனமும் நடைபெற்று வருகிறது. அன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் உழைப்பார்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஊக்கத்தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு நலப்பணிகள், கோசம் ரக்ஷணம் முதலான பல சமுதாய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. திருமாளிகையில் நித்திய கைங்கரியம், திருக்கோயில் திருப்பணிகள், கோசம் ரக்ஷணம், சமுதாய பணிகள் என பல்வேறு நலப்பணிகளை வர்த்தமான சுவாமி ஸ்ரீ ஊவே பெரியநம்பி நரசிம்ம கோபாலாச்சாரிய சுவாமி செவ்வனே நடத்தி கொண்டு வருகிறார். வாழி திருநாமம். மல்லிகை கமழ் வேதபுரி மகிழ வந்தோன் வாழியே, மாபூரணர் மலரடியை மனத்து வைத்தான் வாழியே, எல்லியும் காலையும் மன்னனார் எழிலுரைப்போன் வாழியே, இலங்கு கடக மூலத்தில் இங்கு உதித்தான் வாழியே, கொல்லி காவலன் குலசேகரன் குணம் கூறுவோன் வாழியே, கோபால கோளரி இணையடியாம் கதி பெற்றான் வாழியே, நல்லிசையின் தமிழ் மாலை தனை நமக்கு அளிப்போன் வாழியே, நலம் திகழ் ஸ்ரீனிவாசாச்சாரியனே நாள்தோறும் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.